நவம்பர் இறுதியில் இந்த மூணு ராசிக்கும் அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது. அது எந்த ராசி, இதை எப்படி நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இதை சரியான முறையில் பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஜோதிடத்தில் தேவர்களோட குருவாக கருதப்படுறவர் தான் குரு பகவான். இந்த குரு தனுசு மற்றும் மீன ராசிகளின் அதிபதியாவார். குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு ஆண்டு காலம் பயணிப்பார். அதோடு அவ்வப்போது நட்சத்திரத்தையும் மாற்றுவார். அப்படி குருவின் நிலையில் மாற்றம் ஏற்படும் போது அதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்குமே வந்து இருக்குங்க. தற்போது குரு பகவான் ரிஷப ராசியில் மிருக சீரிஷ நட்சத்திரத்தில் பயணித்து வராரு. இந்த நிலையில் நவம்பர் இறுதியில், அதாவது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி குரு பகவான் ரோகிணி நட்சத்திரத்திற்கு செல்ல உள்ளார். ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். இந்த நட்சத்திரத்தின் குரு செல்வதனால அதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்குமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரவங்களின் அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுதுங்க. அந்த ராசிக்காரவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ரோகிணி நட்சத்திரத்திற்கு செல்லும் குரு பகவான் இந்த நட்சத்திரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி வரை இருப்பார். இப்போது ரோகிணி நட்சத்திரத்திற்கு செல்லும் குரு பகவானால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் ராசிக்காரவங்க சிம்ம ராசிக்காரவங்க. குருவின் நட்சத்திர பெயர்ச்சினால சிம்ம ராசிக்காரவங்க நவம்பர் இருபத்தி எட்டு முதல் சிறப்பான பலன்களை பெறுவாங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். புதிய வேலை தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணிபுரிகிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் அதற்கு இக்காலம் சிறந்ததாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை தேடிக்கொண்டிருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரவங்க. குருவின் நட்சத்திர பயிற்சினால் கடகராசிக்காரவங்க குடும்பத்தினரோட நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பை பெறுவாங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக வாய்ப்புள்ளது. சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவு கிடைக்கும். இதன் மூலம் உங்களின் இலக்கை எளிதில் அடைந்து வெற்றியும் பெறுவீங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரவங்க. குருவின் நட்சத்திர பயிற்சினால் தனுசு ராசிக்காரவங்க திடீர் பண வரவை பெறுவாங்க. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். தொழில் ரீதியாக பணியிடத்தில் உங்களோட செயல்திறனை சிறப்பாக இருக்கும். இதன் மூலம் உயர் அதிகாரிகளோட மனதில் நல்ல இடத்தை பிடித்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை பெற வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்டத்தின் ஆதரவுனால வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.